நம்ம இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா சுட்ட எழுத்துக்கள் தான் பார்க்க போகிறோம். இப்போ சுட்ட எழுத்துக்கள்னால் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ ஒரு பொருளையோ இல்லை ஏதோ ஒன்றத்தை வந்து சுட்டி காட்டுறதுக்காக பயன்படுத்துகிற எழுத்துக்களை தான் வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னா சுட்டு எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா அவன், இவன், அங்கு, இங்கு, அந்த, இந்த, இது வந்து பொருளையும் ஆட்களையும் சுட்டி காட்டுறதுக்காக பயன்படுத்துகிற எழுத்து தான் வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னா சுட்டு எழுத்துக்கள். இப்போ இங்கே என்ன எழுத்துக்கள் யூஸ் பண்ணுறோன்னா ஆ, ஈன்ற எழுத்துக்கள் யூஸ் பண்ணுறோம். சுட்டெழுத்துக்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஆ, இ, உ இந்த மூணு எழுத்தையும் தான் வந்து நம்ம சுட்டெழுத்துக்கள் அப்படின்றோம். ஆ, இ, ஊ, ஆ, ஈன்னு தான் நம்ம சுட்டெழுத்துக்களாக யூஸ் பண்ணுறோம். ஆ, இ, உ, ஆ, இ, உ இந்த மூணுத்தையும் தான் வந்து நம்ம சுட்டெழுத்து அப்படின்றோம். இப்போ இந்த சுட்டெழுத்தில் வந்து நம்ம ஆ, இ இந்த இரண்டு எழுத்து மட்டும்தான் பயன்படுத்துகிறோம். ஊன்ற எழுத்து வந்து நம்ம பயன்படுத்துறதில்ல. சுட்டெழுத்துக்களில் ஒரு நா நாலு டைப் இருக்குது. அதில் வந்து ஃபஸ்ட் ஒன் வந்து அகச்சுட்டு. அகச்சுட்டுன்னா என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ எக்ஸாம்பிள் வந்து இவன், அவன். இப்போ இந்த இவன், அவன், அது, இதுன்ற எழுத்தில் என்ன சுட்டெழுத்து இருக்குன்னா இ, ஆ, ஆ, ஈன்னு இருக்கு. இப்போ இந்த சுட்டெழுத்துக்களை நீக்கிட்டால் இது வந்து பொருள் தராதுல்ல, அந்த மாதிரி இருக்கிற எழுத்து தான் வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னா அகச்சுட்டு. அதாவது சுட்டெழுத்துக்களை நீக்கினா பொருள் தராமல் இருக்கும். எப்போ சுட்டெழுத்துக்கள் சேரும்போது பொருள் தருதோ அதை தான் வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னா அகச்சுட்டு அப்படின்னு சொல்கிறோம். சுட்டெழுத்தை நீக்கினா பொருள் தராது. இந்த சுட்டெழுத்தை நீக்கினா பொருள் தராது. நெக்ஸ்ட்டு இந்த எழுத்து சுட்டெழுத்து இது கூடவே இருந்து, அதாவது இந்த எழுத்தோட உள்ளேயே இருந்து பொருள் தர்றது தான் வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னா அகச்சுட்டு அப்படின்னு சொல்கிறோம். புறச்சுட்டு. புறச்சுட்டு இப்போ சுட்டெழுத்தை நீக்கினாலும் அது பொருள் தந்துச்சுன்னா அதை தான் வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னா புறச்சுட்டு. இப்போ எடுத்துக்காட்டு வந்து அந்நீர் வீழ்ச்சி, இம்மலை, இந்நூல் அப்படின்றது இருக்குது. இதில் இருக்க இந்த ஆ, ஈ எழுத்தை நீக்கினா இது என்ன, இதுலேருந்து ஆவை நீக்கினா நமக்கு என்ன வரும்? நீர்வீழ்ச்சி. ஈயை நீக்கினா மலை, ஈயை நீக்கினா நூல். அப்போ இந்த ஆ, ஈன்ற சுட்டெழுத்துக்களை நீக்கினாலும் நமக்கு பொருள் தரும். அதை தான் வந்து என்ன சொல்கிறோன்னா புறசுட்டு. இதே சொல்லின் வெளியே இருந்து பொருள் தருவது. வெளியேன்றதை வந்து நம்ம புறம் அப்படின்னு சொல்லுவோமா, புறத்தே அப்படின்னு சொல்லுவோமா. அப்போ இதை நீக்கினாலும் அது பொருள் தந்துச்சுன்னா அதை தான் வந்து நம்ம என்ன சொல்கிறோம், புறச்சுட்டு அப்படின்னு சொல்கிறோம். அண்மை சுட்டு, அதாவது அருகில் உள்ள பொருளை சுட்டி காட்டுறதுக்காக நம்ம பயன்படுத்துகிற எழுத்தை தான் வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னா அண்மை சுட்டு. அண்மை சுட்டு வந்து என்னது? இவன், இவர், இது, இவை, எம்மரம், இவ்வீடு. அதாவது அண்மையில் இருக்க பொருளை சொல்கிறதுக்காக நம்ம யூஸ் பண்ணுற எழுத்தை தான் வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னா அண்மை சுட்டு. அதாவது நியர்பையாக இருக்கும்ல, அதை வந்து ரெப்ரசன்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறது தான் அண்மை சுட்டு. இப்போ ஈன்ற எழுத்து தான் நம்ம எதுக்காக யூஸ் பண்ணுறோன்னா அண்மை சுட்டுக்காக யூஸ் பண்ணுற எழுத்து. நெக்ஸ்ட் ஒன் வந்து சேய்மை சுட்டு. நான் நெக்ஸ்ட் ஒன் வந்து சேய்மை சுட்டு. சேய்மைனா சேய்னா என்னன்னா நமக்கு தொலைவுன்றது தெரியும். அதாவது தூரத்தில் இருக்க பொருளை வந்து நம்ம சொல்கிறதுக்காக பயன்படுத்துகிற எழுத்து தான் வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னா சேய்மை சுட்டு அப்படின்னு சொல்கிறோம். தூரத்தில் இருக்கிறத இப்போ அங்கே ஒரு வீடு இருக்குது அப்படின்னு சொல்லுவோம்ல, அங்கே, அது, அவர் அப்படின்றத தான் வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னா சேய்மை சுட்டு அப்படின்னு சொல்கிறோம். நம்ம சேய்மை சுட்டுக்கான எழுத்து வந்து என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஆ தான் வந்து நம்ம சேய்மை சுட்டாக பயன்படுத்துகிறோம். சுட்டு திரிபு. இப்போ வந்து அம்மரம், இவ்வீடு, இது வந்து நமக்கு என்ன தெரியும்னா புறச்சுட்டு அப்படின்னு தெரியும். இந்த அம்மரத்தை நம்ம என்ன எப்படி சொல்லலாம் அப்படின்னா அந்த மரம், இவ்வீடு இந்த வீடு. அதாவது ஆண் இருக்கிறது இங்கே என்னவா மாறுது, அந்த ஈ, இவ்வீடில் இருக்க ஈ வந்து இங்கே என்னவா மாறுது, இந்த. அதாவது ஆயின்ற எழுத்து வந்து சுட்டு எழுத்து வந்து அந்த இந்த இந்த மாதிரி மாறுறது தான் வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னா சுட்டு திரிபு அப்படின்னு சொல்கிறோம். இப்போ எடுத்துக்காட்டு வந்து இப்பள்ளி அப்படின்றத நம்ம என்ன சொல்லலாம், இந்த பள்ளி அப்படின்னும் சொல்லலாம். இதை தான் வந்து நம்ம என்ன சொல்கிறோம், சுட்டு திரிபு. அதாவது வந்து முன்னாடி வந்து உது உவன் அப்படின்ற சுட்டெழுத்து வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அந்த சுட்டெழுத்து வந்து நம்ம இப்போ வந்து பழக்கத்தில் இல்லை, முன் முன்னாடி யூஸ் பண்ணதான் இந்த உது உவன்றது எதை ரெப்ரசன்ட் பண்ணுறது, எதை சொல்கிறதுக்காக யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா அருகிலையும் இல்லாமல் தூரத்துலையும் இல்லாமல் இடைப்பட்ட தூரத்தில் இருக்கிறத வந்து சொல்கிறதுக்காக என்ன வார்த்தை யூஸ் பண்ணியிருக்கோம்னா உது உவன்ற இருக்க ஊன்ற சுட்டெழுத்தை வந்து நம்ம பயன்படுத்தியிருக்கோம். அதாவது சேமையிலையும் இல்லாமல் அண்மையிலையும் இல்லாமல் இருக்கிற பொருளையோ ஆளையோ நம்ம சொல்கிறதுக்காக நம்ம என்ன எழுத்து யூஸ் பண்ணியிருக்கோம்னா ஊன்ற எழுத்து யூஸ் பண்ணியிருக்கோம். வினா எழுத்துக்கள் தான் பற்றி பார்க்க போகிறோம். எது வந்து வினா பொருளை தருமோ அந்த எழுத்துக்களை தான் வந்து வினா எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது எதுக்கு, என்ன, யார், எங்கே அப்படின்றதுல வந்து நம்ம என்ன எழுத்து யூஸ் பண்ணுறோம்னா ஏ, யா இந்த மாதிரி எழுத்துக்கள் முதல்ல வருதா, அதை தான் வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னா வினா எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த வினா எழுத்துக்கள் வந்து எங்கே வரும்னா சொல்லோட முதல்ல வரும், அதுக்கப்புறம் இறுதியில் வரும். அதாவது ஃபஸ்ட்டும் லாஸ்ட்டும் தான் வந்து இந்த வினா எழுத்துக்கள் வரும். என்னென்ன எழுத்து வந்து வினா எழுத்துக்களாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா ஏ, யா, ஆ, ஓ, ஏ இந்த ஐந்து எழுத்துக்களை தான் வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னா வினா எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். முதல் அதாவது மொ ஒரு மொழிக்கு வார்த்தைக்கு முதல்ல எந்தெந்த எழுத்து வந்து வினா எழுத்தாக வரும் அப்படின்னு பார்த்தோன்னா ஏ, யா அப்படின்ற எழுத்து வந்து மொழிக்கு முதல்ல வரும். அதாவது ஒரு வார்த்தைக்கு முதல்ல வந்து வார் எழுத்தாக வரும். எங்கு, யாருக்கு, எப்பொழுது, யார் அப்படின்ற கொஸ்டின்லாம் யார், எப்பொழுது அப்படின்னு சொல்லும்போது நமக்கு முதல்ல என்ன எழுத்து வருது? யா, ஏ அப்படின்ற எழுத்து வருது. சொல்லில் இறுதியில் வர எழுத்தை வந்து என்ன சொல்கிறோன்னா, இறுதியில் எந்த மாதிரி எழுத்து வரும்னா ஆ, ஓ அப்படின்ற இந்த இரண்டு எழுத்தும் வந்து சொல்லின் இறுதியில் வரும். பேசலாமா, போவோமா, தெரியுமோ, போவோமோ அப்படின்ற போது இங்கே வந்து என்ன வருது? மான்ற போது ஆன்ற ப்ரொனன்சியேஷனும், போவோமான்ற போது ஓன்ற ப்ரொனன்சியேஷனும் வருது. இதுதான் வந்து சொல்லின் இறுதியில் வர வினா எழுத்து. ஏன்ற எழுத்து வந்து சொல்லோட முதல்லையும் வரும், இறுதியிலையும் வரும். ஏன் நீதானே அப்படின்ற போது ஏன்றது முதல்ல வருது, நீதானேன்றதுல இன் கூட்டல் ஏவை தான் நம்ம நேன்னு சொல்லுவோம். அப்போ ஏன்ற எழுத்து முதல்லையும் வரும், இறுதியிலையும் வரும். இப்போ இதில் வந்து ரெண்டு வகை இருக்கும். ஒன்று வந்து அகவினா. அகவினா இப்போ எடுத்துக்காட்டு வந்து எது, யார், ஏன். இந்த எழுத்துக்களில் வந்து நம்ம வினா எழுத்தை நீக்கிட்டோன்னா இது வந்து பொருள் தராது. அந்த மாதிரி இருக்கிறத வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னா அகவினா அப்படின்னு சொல்கிறோம். இப்போ வந்து இதில் வந்து ஏவை நீக்கிட்டோன்னா தூ, யாவை நீக்கணும்னா இரு, ஏனில் ஏவை நீக்கணும்னா இன்னு. அப்போ வினா எழுத்துக்களை நீக்கிட்டால் பொருள் தராமல் இருந்துச்சுன்னா அதை வந்து என்ன சொல்கிறோன்னா அகவினா அப்படின்னு சொல்கிறோம். அதாவது இந்த எழுத்தோட சொல்லின் அகத்தே இருந்து பொருள் தருவதை நம்ம என்ன சொல்கிறோன்னா அகவினா. இப்போ தூவோட ஏன்ற எழு எழுத்து வந்து கூடவே இருந்து பொருள் தந்துச்சுன்னா அதை தான் வந்து அகவினா அப்படின்னு சொல்கிறோம். புறவினானா என்னென்னா அந்த எழுத்தை நீக்கினாலும் வினா எழுத்தை நீக்கினாலும் அது பொருள் தந்துச்சுன்னா அதை வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னா புறவினா. இப்போ அவனா, வருவானோ. இப்போ இதில் இருக்க ஆவையும் ஓவையும் நீக்கினாலும் ஆன்ற எழுத்து எப்போவுமே இறுதியில் வரும். இந்த ஆவை நீக்கினா நமக்கு என்ன வரும்? அவன் அப்படின்ற மீனிங் வரும். இப்போ வருவானோல ஓவை நீக்கணும்னா நமக்கு வருவான் அப்படின்ற பொருள் வரும். அதாவது சு வினா எழுத்துக்களை நீக்கினாலும் அது பொருள் தந்துச்சுன்னா அதை தான் வந்து என்ன சொல்கிறோன்னா புறவினா அப்படின்னு சொல்கிறோம். அதாவது சொல்லிருந்து அந்த சு வினா எழுத்தை நீக்கினாலும் நீக்கிறது மீனிங் என்னென்னா புறத்தே இருந்தாலும் அது வந்து பொருள் தரும். அதுதான் வந்து புறவினா அப்படின்னு சொல்கிறோம். அதாவது சொல்லின் புறத்தே இருந்து, அதாவது அந்த சொல்லை விட்டு அது வெளியே எடுத்தாலும் அது வந்து பொருள் தந்துச்சுன்னா அதை தான் வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னா புறவினா அப்படின்னு சொல்கிறோம்.